வெளியே கனமழை விடாமல் பெஞ்சிட்ருக்கு. கிளைமேட் அப்படியே சில்லுன்னு இருக்குது. இந்த சில்லுன்னு இருக்கிற கிளைமேட்டில் சுட சுட டீயோட ஏதாவது சூடான ஸ்நாக்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். பசங்களுக்கு சுக்கு பால், எங்களுக்கு டீ போட்டு எடுத்துக்கிட்டு கூடவே ராகி பக்கோடாவும் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த ராகி பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டணும். இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி விடும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு கப் அளவு ராகி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். வெங்காயத்திலே ஏற்கனவே தண்ணி விட்டுருக்கோம். மாவோடு இதை நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தண்ணி விட்டு இந்த மாதிரி தெளித்து நல்லா பக்கோடா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவில் நிறைய தண்ணி விட்டு பிசையக்கூடாது, உதிரி உதிரியாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதை பக்கோடா மாதிரி அப்படியே போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம கடலை மாவு பக்கோடா விட இது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.